ே இன்று நாம் அறிய போகும் பகுதி செய்தி அதிகார பதினான்கு திருமுழுக்கு யோவான் கொல்லப்படுதல் அக்காலத்தில் கூறுநில மன்னன் ஏறோது பற்றிய செய்தியை கேள்வியுற்றான் அவன் தன் ஊழியரிடம் இவர் திருமுழுக்கு யோவான் தான் இறந்த யோவானை கடவுள் உயிர் பெற்றெழ செய்தார் இதனால்தான் இந்த வல்ல செயல்களை இவர் செய்கிறார் என்று கூறினான் ஏரோது தன் சகோதரனான பிலிப்பின் மனைவியாகிய ஏரோதியாவின் பொருட்டு யோவானை பிடித்து கட்டி சிறையில் அடைத்திருந்தான் ஏனெனில் யோவான் அவனிடம் நீர் அவளை வைத்திருப்பது முறையல்ல என்று சொல்லி வந்தார் ஏரோது அவரை கொலை செய்ய விரும்பினான் ஆயினும் மக்கள் கூட்டத்தினர் அவரை ஓர் இறைவாக்கினர் என கருதியதால் அவர்களுக்கு அஞ்சினான் ஏரோதின் பிறந்த நாளில் ஏரோதியாளின் மகள் அவையினர் நடுவில் நடனமாடி ஏரோதை அகமகிழச் செய்தாள் அதனால் அவள் எதைக் கேட்டாலும் அழிப்பதாக அவன் ஒரு வாக்குறுதியை ஆணையிட்டு அறிவித்தான் அவள் தன் தாய் சொல்லிக் கொடுத்தபடியே திருமுழுக்கு யோவானின் தலையை ஒரு தட்டில் வைத்து இங்கேயே எனக்கு கொடும் என்று கேட்டாள் இதைக் கேட்ட அரசன் வருந்தினான் ஆனாலும் தான் விருந்தினர் முன் ஆணையிட்டதால் அதை அவளுக்கு கொடுக்க கட்டளையிட்டான்

பாலை நிலத்தில் உள்ள தனிமையான ஓரிடத்திற்கு சென்றார் இதை கேள்விப்பட்ட திரளான மக்கள் ஊர்களிலிருந்து கால்நடையாக அவரை பின்தொடர்ந்தனர் இயேசு அங்கு சென்றபோது போது பெருந்திரளான மக்களை கண்டு அவர்கள் மீது பரிவு கொண்டார் அவர்களிடையே உடல் நலமற்றிருந்தோரை குணமாக்கினார் மாலையான போது சீடர் அவரிடம் வந்து இவ்விடம் பாலி நிலமாயிற்றே நேரமும் ஆகிவிட்டது ஊர்களுக்கு சென்று தங்களுக்கு தேவையான உணவு வாங்கிக் கொள்ள மக்கள் கூட்டத்தை அனுப்பிவிடும் என்றனர் அவர்கள் செல்ல வேண்டியதில்லை நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுங்கள் என்றார் ஆனால் அவர்கள் அவரை பார்த்து எங்களிடம் இங்கே ஐந்து அப்பங்களும் இரண்டு மீன்களும் தவிர வேறு எதுவும் இல்லை என்றார்கள் அவர் அவற்றை என்னிடம் இங்கே கொண்டு வாருங்கள் என்றார் மக்களை புல் தரையில் அமருமாறு ஆணையிட்டார் அவர் அந்த ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் எடுத்து வானத்தை அண்ணாந்து பார்த்து கடவுளை போற்றி அப்பங்களை பிட்டு சீடர்களிடம் கொடுத்தார் சீடர்களும் மக்களுக்கு கொடுத்தார்கள் அனைவரும் வயிறார உண்டனர் எஞ்சிய துண்டுகளை பன்னிரண்டு கூடைகள் நிறைய எடுத்தனர் பெண்களும் சிறு பிள்ளைகளும் நீங்களாக உணவுண்ட ஆண்களின் தொகை ஏறத்தாழ ஐயாயிரம் கடல் மீது நடத்தல் இயேசு கூட்டத்தினரை அவ்விடத்திலிருந்து அனுப்பி கொண்டிருந்தார் அப்பொழுது சீடரையும் உடனே படகேறி தமக்கு முன் அக்கறைக்கு செல்லுமாறு அவர் கட்டாயப்படுத்தினார் மக்களை அனுப்பிவிட்டு அவர் தனியே இறைவனிடம் வேண்டுவதற்காக ஒரு மலையின் மேல் ஏறினார் பொழுது சாய்ந்த பிறகும் அங்கே அவர் தனியே இருந்தார் அதற்குள் படகு கரையிலிருந்து நெடுந்தொலை சென்றுவிட்டது மேலும் எதிர்காற்று அடித்துக் கொண்டிருந்ததால் அலைகளால் படகு அலைக்கழிக்கப்பட்டது காவல் வேளையில் இயேசு அவர்களை நோக்கி நடந்து வந்தார் அவர் கடல் மீது நடப்பதை கண்ட சீடர் கலங்கி ஐயோ பேய் என அச்சத்தினால் அலறினர் உடனே இயேசு அவர்களிடம் பேசினார் துணிவோடு இருங்கள் நான் தான் அஞ்சாதீர்கள் என்றார் பேதரு அவருக்கு மறுமொழியாக ஆண்டவரே நீர்தான் என்றால் நானும் கடல் மீது நடந்து உம்மிடம் வர ஆணையிடும் என்றார் அவர் வா என்றார் நடந்து சென்றார் அப்பொழுது பெருங்காற்று வீசியதைக் கண்டு அஞ்சி அவர் மூழ்கும் போது ஆண்டவரே என்னை காப்பாற்றும் என்று கத்தினார் இயேசு உடனே தம் கையை நீட்டி அவரை பிடித்து நம்பிக்கை குன்றியவனே ஏன் ஐயம் கொண்டாய் என்றார் அவர்கள் படகில் ஏறியதும் காற்று அடங்கியது பணிந்து உண்மையாகவே நீர் இறைமகன் என்றனர் நலம் நலமளித்தல் அவர்கள் மறுகரைக்கு சென்று கனசரேத்து பகுதியை அடைந்தார்கள் இயேசுவை யாரென்று அறிந்துணர்ந்த அவ்விடத்து மக்கள் சுற்றுப்புறம் எங்கும் ஆளனுப்பி அனுப்பி எல்லா நோயாளர்களையும் அவரிடம் கொண்டு வந்தனர் அவரது மேலுடையின் ஓரத்தையாவது அவர்கள் தொட அனுமதிக்குமாறு அவரை வேண்டினர் தொட்டவர் யாவரும் நலமடைந்தனர் அன்பர்களே இறைவார்த்தையோடு பயணித்தோம் இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்